கர்த்தர் உண்டதாக. இன்றைய வேதவசனம் Mattheyu 25ஆம் அதிகாரம் 23ஆம் வசனம். அவனுடைய எஜமான் அவனை நோக்கி, நல்லது, உத்தமமும் உண்மையுமுள்ள ஊழியக்காரனே, கொஞ்சத்திலே உண்மையாக இருந்தாய், அநேகத்தின் மேல் உன்னை அதிகாரியாக வைப்பேன், உன் எஜமானுடைய சந்தோஷத்துக்கு பிரவேசி என்றான். கர்த்தர் உண்டதாக. இந்த வசனம் இயேசு கிறிஸ்துவின் உவமையில் கொஞ்சத்திலே உண்மை உள்ள இருந்தாய், அநேகத்தின் அதிகாரியாக வைப்பேன்னு சொல்லியிருக்கார். ஸோ நம்ம வேலையிலுமே அந்த உவமை சொல்லும்போது அவன் கொஞ்சத்தில் உண்மையாக இருந்தால் அவன் அநேகம் கத்துறாது. அவனை அந்த எஜமான் அவனை வந்து அதிகாரி வைக்கிறார், அவனை ஆசீர்வதித்து நிறுத்துகிறார். அந்த எஜமானோட சந்தோஷத்துக்குள்ளும் அவன் பிரவேசிக்கிறான். நம்ம இந்த வேலையில் நம்மளும் கர்த்தருடைய வேலையில் எந்த காரியம் கொஞ்சம் விஷயத்துமா அது கர்த்தருடைய ஊழியமாக இருந்தாலும் சரி, உலக ரீதியான காரியமாக இருந்தாலும், உனக்கு <clears throat> நமக்குன்னு கர்த்தர் எந்த ஒரு ஸ்தானம் கொடுத்துருக்காரோ, எந்த ஒரு வேலை கொடுத்துருக்காரோ, அது சின்ன ஊழியமாக இருக்கலாம், எதுவாக இருந்தாலும் அதில் நம்ம உண்மையாக செய்வோமானால் நம்மளை கொண்டு அநேக காரியம் கர்த்தர் செய்வார், பெரிய காரியங்களை செய்வார். அது ஆவிக்குரிய ஊழியங்களாக இருந்தாலும் சரி, உலக ரீதியான காரியமாக சரி, வேலையாக இருந்தாலும், எதுவாக இருந்தாலும் நமக்குன்னு கையில் இப்போ இருக்கிற உண்மையாக இருப்போம். கண்டிப்பாக பெரிய காரியங்கள் நம்ம அதிகாரி வைப்பார். தேவன் சாட்சியோட வாழ்க்கை பூமி தருவார். அதுக்கு அர்ப்பணிப்போம், சரிப்படுத்துவோம். தேவன் தான் கிருபை செய்வார். பூமியிலும் சாட்சியோட தருவார், பரலோகத்தையும் ஆயத்தப்படுத்துவார். அநேக ஜனங்களை ஆயத்தப்படுத்துவார், நம்மளை பயன்படுத்துவார். அர்ப்பணிப்போம். தேவன் தான் கிருபை செய்வாராக. ஆமென்.